எனதருமை தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த budhanpeyarchi பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் 2024 பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சூரிய புதனாதிபத்தி யோகம் நிறைந்து கிடைக்கிறது என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் சஞ்சரித்த சுக்கிரனும் ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோடு இணைந்து பயணிக்கிறார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் கண்டிப்பாக மிகுந்த கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான முழுமையான சுப கிரகமான குருவிற்கு பகைகிரகமாக கருதக்கூடிய புதன் குருவை தனது பார்வையில் சமகிரகமாக கருதுகிறார். என்பது மட்டுமில்லாமல் சமபலம் பொருந்திய சனியுடன் இணைகிறார். குருவின் பார்வையில் சனி சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். என்பது மட்டுமில்லாமல் குருவின் பார்வையில் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் தனக்கு அதிநட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதனுடன் இணைவது நல்லதொரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி புதன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் 3, 6, 11 ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அபரிவிதமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார்கள். அப்படிப்பட்ட ஒரு வலுவான இடமான ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைவது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் குறிப்பாக சூரியனின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். சனியின் பார்வையிலும் புதன் நட்புகிரகமாக இருக்கிறார். எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக புதன் திகழ்கிறார். அப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக எதிர் எதிர் கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி சூரியனுடன் இணைந்து பயணிப்பதால் பகை கிரகங்களான சூரியன் மற்றும் சனி இணைவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பதை துல்லியமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் சனியும் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்தில் பல கிரகநிலைகளும் மிக சாதகமாக மாறுவது நல்ல வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் பகவான் ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல பல வாய்ப்புகள் கிடைக்கும். குருபகவானும் மிக சாதகமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவானும் மிகச்சிறப்பாக பயணிக்கிறார். இப்படிப்பட்ட காலகட்டங்களில் செவ்வாய் பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கண்டிப்பாக ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக குடும்பம் ரீதியாக தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல திடகாத்திரமான முடிவுகளை எடுத்து மிகுந்த கஷ்டத்திலிருக்கக்கூடிய தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்புகளை தெளிந்த அறிவு ஆற்றலை புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பகை உணர்ச்சியுடனிருந்த குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களுக்கு மத்தியில் ஒற்றுமையை விதைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். நல்லபல அதிர்ஷ்டயோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது. பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடைபெறுவதற்கான யோகங்கள் உண்டு. உத்தியோகம் ரீதியாக சனி மிகவும் வலுவாக சஞ்சரிப்பதால் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலைவாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகளும் பணி குறித்து பல சலுகைகள் பெறுவதற்கான யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் பல்வேறு வகையான சிரமங்கள் அலைச்சல்கள் குறையும். அரசாங்க உதவிகளும் எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் புதிய ஒப்பந்தங்கள் நிறைந்து மேற்கொள்வதற்கான யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசியை விட்டு விலகி உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து இருப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளிலும் புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிகச்சிறப்பான வளர்ச்சிகள் ஏற்படும். கலைத்துறையிலிருந்து அரசியல் துறையில் பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் எதிர்வரக்கூடிய தேர்தலுக்காக அமைக்கக்கூடிய கூட்டணி யூகங்கள் யுக்திகள் என்பது மிகப்பெரிய அளவில் வெற்றிகளை வாரிவழங்கக்கூடிய வகையில் அமைகிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் மாணவ மாணவி கண்மணிகளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியான குருபகவானுக்கு நட்புகிரகமாக பார்க்கப்படுகிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகள் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கும். என்பது மட்டுமில்லாமல் விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். பெண்களை பொறுத்தமட்டில் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் ராசியின் அதிபதியான குருவும் சுக்கிரனும் மிக சிறப்பாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பெண்களின் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான புதன் வீட்டில் கன்னியில் கேது அமர்ந்துள்ளதால் கேது புதன் பகவானை போன்று செயல்படுவார். ராகு பகவான் ராசிக்கு 4ஆம் வீட்டில் குரு பகவான் வீட்டில் குரு பகவானை போல் செயல்படுகிறார். குரு பகவான் உங்களுடைய ராசியாதிபதி. புதன் பகவான் உங்களுக்கு கேந்திராத்தியத்திற்கு அதிபதி. இவ்வாறான அமைப்பு விபரீத ராஜயோகத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. ராகு பகவான் ராசிக்கு 4இல் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தில் வேறு ஒரு வருட கிரகம் அமர்ந்திருந்தால் ராகு பகவானுடைய கெடுபலன்கள் தடைப்படும். மூன்றிலிருக்கும் சனி பகவான் வேதகனாக செயல்பட்டு 4ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பகவானால் ஏற்படக்கூடிய அசுப பலன்களை தடுத்து சுப பலன்களை வாரிவழங்கச் செய்வார். பணமழை பொழியக்கூடும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த மனவருத்தங்கள் கஷ்டங்கள் மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் காணாமல் போகும். தாயாரின் உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவீர்கள். ராகு பகவானால் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள் முழுவதும் உங்களுக்கு அதீத சாதக பலன்கள் கிடைக்கும். கேது பகவான் ராசிக்கு 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவானோடு மற்றொரு கிரகம் சேர்ந்து இருப்பதால் கேது பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறைந்து சாதக பலன்கள் அதிகமாகும். என்பது மட்டுமில்லாமல் கோச்சார ரீதியாக கேது பகவான் கன்னியில் அமர்வது மிக மிக சிறப்பான அமைப்பாகும். கேது பகவானால் உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடும் நம்பிக்கையும் அதிகமாகும். இறை நம்பிக்கை மேலோங்கும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்டதெய்வங்களால் உங்களுக்கு நட்பலன்கள் கிடைக்கிறது. எந்த ஒரு செயலையும் செய்து முடித்து காரிய வெற்றி பெற தைரியம் துணிச்சல் தன்னம்பிக்கை விடாமுயற்சி போன்றவைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
எந்த ஒரு விஷயத்திலும் நீங்கள் நேர்மையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். நீங்கள் தர்மத்தின் வழியில் செயல்படுவீர்கள். உங்களுக்கு அதர்மத்தை அறவே வெறுக்கக்கூடிய மனநிலை ஏற்படுகிறது. பொதுவாக தனுசுராசி போராட்ட குணம் கொண்ட ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் வரையுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். புத்தி தெளிவு கிடைக்கும். எதையும் சாதிக்கக்கூடிய திறனும் திறமையும் அதிகமாகும். எந்த ஒரு விஷயத்தையும் கவனச்சிதறலில்லாமல் கவனமாகவும் தெளிவாகவும் திட்டமிட்டும் செய்து அந்த விஷயத்தில் வெற்றி காண்பீர்கள். மேலும் மிகச்சிறந்த காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கும் நவக்கிரக கோவிலுக்கு சென்று 2 நெய் அல்லது நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்குமென்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை.